சுடலை.
மாயாண்டி சுடலை.
அடே அப்பா.
ஆமா.
நல்ல வச்சரத்தை வரிஞ்சு கட்டினாரு.
வரிஞ்சி கட்டினார்.
உச்சியில குல்லாவும் உல்லாச நடை அழகும்.
உல்லாச நடையழகும்.
வேட்டைக்கு போறதுக்கு மாயாண்டி ரெடியா நிக்காரு.
ரெடியா அங்க போய் சாப்பாடு சாப்பிடுறதுக்கு ரெடியா நிக்காரு.
யார் நிக்கா?
யாரு நிக்கா? இந்த ஆத்தாங்கர எங்க ஐயா ஆண்டி மாயாண்டி சுடலை முண்டன்.
முண்டன்.
வாயை முடிச்சிட்டான். முண்டன்.
ஆத்தங்கர மாயாண்டி அப்படியே விண்ணுக்கும் மண்ணுக்குமா வடிவெடுத்து
ஆமா. அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் எங்க ஐயா அப்படியே அண்ணாந்து பார்க்க மாதிரி நிக்காரு.
அவர் எப்படி மையான கரையை தேடி வாரார் வாருங்க.
எப்படி எப்படி வருகின்றார்?
இந்த கொங்கராயங்குறிச்ச வாழ வைக்க வந்த என் குணம் படைத்த ஐயா மாயாண்டி சுடல. அவர் எப்படி மையானத்தை தேடி வாராரானார்?
ஆமா. எப்படி எப்படி வருகின்றார்?
மையானம் போகலையா சுடலம்மாடா,
சுடலமாடா,
ஏ ஐயா சுடல கண்ணு,
ஏ ஐயா சுடல கண்ணு,
நீ மாண்ட வீரம் திங்களையா ஏ சுடலம்மாடா,
ஐயானம் போகலையா ஐயா சுடலமாடா,
ஐயா ஓடியா சுடல கண்ணு.
மாண்ட பேணும் திங்களையா ஐயா சுடலமாடா. ஏ
அவர் கச்சைய அது வரிந்து கட்டிய சுடலம்மாடா,
சுடலமாடா,
அவர் கருத்த காச்ச சுங்கடிட்டு ஐயா சுடல கண்ணு,
ஏ ஐயா சுடல கண்ணு,
அவருக்கு இடையில் ஒரு செல்லடமைய சுடலம்மாடா,
ஐயா சுடல மாடா,
உனக்கு ஏழு மணி வல்லையமா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு,
அவர் கச்சை வரிந்து கட்டிய சுடலமாடா,
சுடல மாடா,
அவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சுடல கண்ணு,
அவர் வேந்தன அவர் வடிவங்கொன்றிய சுடலமாடா,
ஐயா சுடல மாடா,
உனக்கு மையான கரையறியிலைய சுடல கண்ணு,
ஐயா சுடல கண்ணு,
உனக்கு மாண்ட வீரம் வேறுதையா ஐயா சுடலமாடா,
ஏ ஐயா சுடல மாடா,
உனக்கு சுடுகாடு தன்னாடியிலைய சுடலமாடா,
ஐயா சுடல மாடா,
உனக்கு சுட்ட வீரம் வேறுதையா ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சுடல கண்ணு,
அவ ஒன்பது மத்த சூழியவ சுடலமாடா,
ஐயா சுடல மாடா,
அந்த மையான கரையறியிலைய சுடல கண்ணு,
ஐயா சுடல கண்ணு,
அங்க எண்ணி நல்ல எருவடிக்கு சுடலமாடா,
ஐயா சுடல மாடா,
உனக்கு ஈரம் அன்னம் மேல் பொசிந்து சுடல கண்ணு,
ஏ ஐயா சுடல கண்ணு,
அந்த சந்தன கட்டையிலைய சுடலமாடா, ஏ சுடல உன் தவம் இருந்து வேகுதையா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல மாடா, ஐயா சொடல கண்ணு.
அவ மாப்பாத்தி தலையறியில சுடலமாடா.
சுடல மாடா.
அவ மண்டையில தீப்பிடித்து சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
அந்த மானம் எங்கும் புகை கிளம்ப ஐயா சுடலமாடா.
ஐயா சொடல மாடா.
அவ கொண்டையில தீப்பிடித்து சுடலமாடா.
சுடல மாடா.
இந்த குவளையம் எங்கும் புகை கிளம்ப ஐயா சுடல கண்ணு.
ஐயா சொடல கண்ணு.
அந்த தளமாட்டில் தீப்பிடித்து சுடலமாடா.
சுடல மாடா.
ஏ ஆத்தங்கார சுடலே.
ஆத்தங்கர சுடல.
இந்த தாருலகம் புகை கிளம்ப ஐயா சுடலமாடு.
தலையதியில தீப்பிடித்து சுடல மாடா.
ஏ ஐயா சுடல கண்ணு. அந்த ஐயர் குலத்தில் பிறந்தவதான் ஏ சுடலமாடா.
சுடல மாடா.
அந்த அழகு நல்ல பாப்பாத்தி ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சொடல கண்ணு.
ஆவ புத்து போல வேகுறாளே ஏ சுடலமாடா.
சுடல மாடா.
இந்த பேச்சி மாறன் சுடலைக்கு தான் ஐயா சுடல கண்ணு.
ஐயா சொடல கண்ணு.
அந்த தில்லைவன காடலில ஏ சுடலமாடா.
சுடல மாடா.
அங்க உச்சியில தீப்பிடித்து ஏ சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
இந்த உலகம் எல்லாம் புகைக்கிறம்ப ஐயா சுடலமாடு.
ஏ ஐயா சொடல மாடா.
ஆண்டி மாயாண்டி
ஆண்டி மாயாண்டி.
அவர் ஓடி வாரார் மையானோ ஐயா சுடலமாடு.
தீப்பிடித்து சுடல மாடா.
ஏ ஐயா சுடல கண்ணு.
உலகமெல்லாம்
ஏ ஆத்தங்கர மாயாண்டி. அவர் புகையோடு புகையாக ஏ சுடலமாடா.
சுடல மாடா.
அவர் போய் கூதித்தா தில்லைவானோ ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சொடல கண்டு.
அந்த தில்லைவன காட்டுக்குள்ள ஏ சுடலமாடா.
சுடல மாடா.
அவர் சுத்தி சுத்தி வாராரே ஐயா சுடல கண்ணு.
ஐயா சொடல கண்டு.
அவர் சூழவட்டம் போடுவாரா ஏ சுடலமாடா.
சுடல மாடா.
அவர் அங்கு இங்கு வருவாரா ஏ சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு.
ஏ ஐயா சுடலமாடா.
ஐயா சொடல மாடா.
அவர் ஆட்டம் அது போடுவாரா ஐயா சுடலமாடே.
அங்கு எங்கோ ஆடு ஐயா சுடல மாடா.
ஏ ஐயா சுடல கண்ணு போட் போட் தா தா.
அவர் ஆட்டக்கார போடுவார் ஐயா சுடல.
என் ஈசன் மாறன் சுடலையாச்சி ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு
அவர் மையான களத்திலே தான் சுடல மாடா.
ஐயா சுடல அப்படியே அப்படியே
என் மாயா ஆண்டி இறங்குவாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு இது எப்படி இருக்கு?
அவர் ஆனப்பந்தம் கொளுத்துவாரா ஐயா சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அந்த சுடுகாடு தன்னாதியில ஐயா சுடலம் உண்டு.
ஏ ஐயா சுடலம் உண்டா.
அவர் மூட்டத்தை தான் சுத்துவாரா ஐயா முண்ட சுவாமி.
ஐயா முண்ட சுவாமியே.
அவர் சுத்தி சுத்தி வாராரே சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அவர் வள்ளையத்தை கையில் எடுத்து சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சுடல மாடா.
ஏ ஐயா சுடல மாடா.
அவர் வலது காலம் மண்டிக்கிட்டு சுடல மாடு.
வளையத்த கையில் எடுத்து சுடல மாடா.
போட். ஏ ஐயா சுடல கண்ணு.
அவர் வலது காலம் மண்டி போட்டார் ஐயா சுடல.
என் பேச்சி மாயன் சுடலதானே ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சுடல கண்டு.
அவர் வள்ளையத்தை கையில் எடுத்து சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அந்த மூட்டத்தை தன் குத்துவாரா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு.
அவர் மூட்டத்தை தம் பிரிப்பாரா சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அவர் முழங்கால பிடித்திழுப்பார் ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு.
அவர் தலைமாடு வேகும் முன்னே சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
ஏ ஆத்தங்கார சுடலே.
ஏ ஆத்தங்கார சுடல.
அவர் கால் மாட்டை பிடித்து இழுப்பார் ஐயா சுடலமாடு. போட் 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 போட்.
தலமாடு வேகும் முன்னைய சுடல மாடா.
ஏ ஐயா சுடல கண்ணு.
கால இழுப்பாரா ஐயா சுடல மாடா.
அவர் கால் மாடு வேகும் முன்னே ஐயா சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அவர் தலை மாட்ட பிடித்து இழுப்பார் ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு.
அவர் மண்டமுல தான் எடுத்து சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அவர் மாமிசமா திம்பாரா ஐயா சுடல கண்ணு.
ஏ ஐயா சுடல கண்டு.
அவர் ஈர கொல தாமர கைய சுடல மாடா.
சுடல மாடா.
அவர் இறைச்சி போல திங்காரு ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு.
அவர் மாங்காய தந்தார் எடுத்து சுடல மாடா.
சுடல மாடா.
அவர் மாமிசமா உம்பாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
அவர் மணிக்குடல தான் பிடுங்கிய சுடலமாடா.
அப்படியே சுடல மாடா.
ஏ ஐயா முண்ட சுவாமி.
ஐயா முண்ட சுவாமி.
அவர் மாலையாக போடுவாரா ஐயா சுடலமாடே.
மணிக்குடல தான் விழுங்கிய சுடல மாடா.
ஐயா சுடல கண்ணு சுடல.
மாலையாக போடுவாரா ஐயா சுடல மாடா.
அவர் முட்டாங்காலு எலும்பெடுப்பார் சுடலமாடா.
அம்மைய சுடல மாடா.
அவர் முறுக்கு என்று திம்பாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
அவர் கரண்ட காலு எலும்பெடுத்து சுடலமாடா.
சுடல மாடா.
அவர் கரும்பு என்று கடிப்பாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
அந்த மையான கரையதில சுடலமாடா.
சுடல மாடா.
ஏ மையான கரை சுடலே.
ஆத்தங்கர சுடல.
அவர் மாபூச போடுவாரா ஐயா சுடலமாடே.
தங்கமுட தான் விழுங்கிய சுடல மாடா.
ஏ ஐயா சுடலமாடே.
மாபூச போடுவாரா ஐயா சுடலமாடு.
அவர் ஈரக்கொலதான் எடுத்து சுடலமாடா.
ஐயா சுடல மாடா.
சுடலை இறைச்சியாக திம்பாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
அவர் வாயதியில போட்ட பீனைய சுடலமாடா.
சுடல மாடா.
அவருக்கு வயிர்கள் எல்லாம் ஊன்வடிய ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
ஐயா தோழதியில போட்ட பீனைய சுடலமாடா. ஏ சுடல, உனக்கு தொங்கு மாலை ஆகிடுமா ஐயா சுடல கண்ணு.
சுடல மாடா. ஐயா சுடல கண்ணு.
அந்த மூர்த்தி பிள்ளை வனமாதியில சுடலமாடா.
சுடல மாடா.
அந்த மூவரோடும் களமாதியில ஐயா முண்டா சுவாமி.
ஐயா முண்ட சுவாமியே.
அவர் பிச்சி பிச்சி திங்காரே சுடலமாடா.
சுடல மாடா.
ஏ ஐயா முண்டா சுவாமி.
ஐயா முண்ட சுவாமியே.
அவர் பேய்களுக்கும் விருந்தளிப்பார் ஐயா சுடலமாடே.
பிச்சு தின்பா.
ஓய ஓய ஏ சுடல, ஏ ஐயா சுடலமாடே.
ஐயர்கெல்லாம் விருந்தளிப்பார் ஐயா சுடலமாடு.
அந்த மூர்த்தி தில்ல வனமதியில சுடலமாடா.
சுடல மாடா.
அவர் பிச்சி பிச்சி திங்காரே ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்ணு.
அங்க பேய்களுக்கு விருந்தளிப்பார் சுடலமாடா.
சுடல மாடா.
அவர் மூட்டத்தை தம் பிரித்தல்ல சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அங்க முழங்காலு மண்டி போட்டு ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு
அந்த பாப்பாத்தி பெண்ணவரைய சுடல மாடா.
சுடல மாடா.
மாயாண்டி பண்டம் போல திம்பாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு
அந்த செஞ்சுடரி களமதீரைய சுடல மாடா.
சுடல மாடா.
இந்த சிவனாரோட திருமகன் ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு
அவர் மணிக்குடல புடுங்கி எல்லோ சுடல மாடா.
ஐயா சுடல மாடா.
அவர் மாபூச போடுவாரா ஐயா சுடல கண்ணு.
ஐயா சுடல கண்டு
ஏன் ஆண்டி நல்ல சுடல
ஆண்டி நல்ல முண்டா.
அவர் ஆடாளி போடுவாரா ஐயா சுடலம்மாடே.
மணிக்குடல தான் எடுத்து சுடல மாடா.
ஏ ஆத்தங்கார சுடலே ஏ முண்டை வாதி ஓடியா.
ஐயா ஐயா சுடல மாடா.
மையான கரையில போய் இறங்குறாரு என் மாயாண்டி சுடல.
நல்லா இறங்குனாரு ஐயா சம்முன்னு.
ஆமா, இப்படி இறங்குனா தானே மாயாண்டி சுடலைக்கு ஏற்கும்.
ஆமா, அப்பதானே சாப்பிட முடியும்.
ஆனால் இந்த மாயாண்டி சுடலை ஆத்தங்கர மாயாண்டி.
ஆமா, என் மாயாண்டி சுடலை கட்டிங் வேணுமான்னு கேட்காரு.
ஆனால் சுத்தமா ஒரு 2 லட்சம் இருந்தா கொடுங்க.
ஆமா, என்னது வட்டிக்கு இல்லையா? நான் கட்டிங்னு சொன்னேன். நீ வட்டிக்கு வாங்குறதுல குறியா இரு.
அப்படியாம்மா? ஆனால் என் மாயாண்டி சுடல அப்படியே மையான கரையிலே இறங்கி, அது கட்டிங்கெல்லாம் இப்ப எப்படியும் ஐயாவுக்கு நைட்டு படப்பு போடும்போது பின்னாடி வைப்பாங்க.
ஆமா, மாயாண்டி சுடலை இறங்கி. ஆமா
சாமி வேட்டைக்கு போயிட்டு வந்து அடிப்பாரு பாரு, ராவா அடிப்பாரு.
ஆமா
ஆனால் என் செஞ்சுடல மாயாண்டி புகையோடு புகையாக போய் குதித்தார் தில்லைவனோ.
ஆமா, செஞ்சுடல மாயாண்டி போய் குதித்தார் தில்லைவனோ.
ஆனால் மூட்டத்தை சுத்தி சுத்தி வாராரு.
ஆமா, இந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கலாமா இல்ல அந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆமா, ஏன்னா அங்கிருந்து ஆரம்பிப்போமா இல்ல பக்கத்துல இருந்து ஆரம்பிப்போமா,
ஆமா, எந்த பக்கம் உட்கார்ந்து நம்ம சாப்பாடை பிரிச்சு சாப்பிடலாம்?
தலைமாட்டுல இருந்து ஆரம்பிப்போமா கால் மாட்டுல இருந்து ஆரம்பிப்போமான்னு மாயாண்டி சுடலை சுத்தி சுத்தி வாராரு.
மூட்டத்தை சுத்தி சுத்தி வாராரு.
சரி, அது எதுக்கு தலைமாடும் கால் மாடும் தேடிக்கிட்டு இருக்கணும்.
ஆமா, கையில எடுத்தார்.
வல்லையத்தை கையில எடுத்தாரு. மூட்டத்துல ஓங்கி ஒரு இருக்கு நடு மத்தியில
நடு மூட்டத்துல ஒரே இருக்கு.
இறுக்கி மூட்டத்தை அப்படியே உழைச்சு விடுதாரு.
ஆமா, உழைச்சி விடுதாரு.
உழைச்சு விட்டு மாயாண்டி சுடல இந்த ஆத்தங்கரையன் செஞ்சுடல மாயாண்டி சுடல ஐயா
ஆமா, என் மாயாண்டி சுடலை, செல்ல பிள்ளை சுடலை ஐயா
முட்டாங்கால எலும்பெடுத்து முறுக்கு போல கடிப்பாரா,
முறுக்கு போல கடிப்பாரா?
கரண்ட கால எலும்பெடுத்து எங்கள் ஐயா இந்த கருத்த பாண்டி சுடல கரும்பு என்று திம்பாரா,
அவர் கரும்பு என்று திம்பாரா?
மண்ட மூலதான் எடுத்து மாமிசமா திங்காரு,
மாமிசமா திங்காரு.
மணி குடல உருவுதாரு மாலையா
மாலையா தோளில போடுதாரு.
நீலக்கோல தாமரக்காய் எடுத்து என் செஞ்சுடல மாயாண்டி இறைச்சி போல திம்பாரா.
நம்ம சப்பு சப்புன்னு சாப்பிடுதாரு.
அம்மா இறைச்சி மாதிரி திங்காரு.
திங்காரு திங்காரு.
அப்படியே ரசிச்சு ருசிச்சு ஒவ்வொன்னா எடுத்து சாப்பிடுதாரு.
எடுத்து சாப்பிடுதாரு.
என் மாயாண்டி சுடல எங்கள் ஐயா இந்த கருத்த பாண்டி சுடலைக்கு
ஆமா. இந்த கருத்த பாண்டி சுடலைக்கு
வாயதில போட்ட பிறம் வயிர்கள் எல்லாம் உன்னுடைய
வயிர்கள் எல்லாம் உன்வடிய
தோளதில போட்ட பிறம் என் சுடலைக்கு தொங்கு மாலை ஆகிடுமா?
தொங்கு மாலை ஆகிடுமா?
எங்கள் ஐயா என் செல்ல பிள்ளை சுடல அப்படியே உருவத்தை எடுத்து
சுடல தன்னையே மறந்து மெய் மறந்து அவர் பாட்டுக்கு அங்க அள்ளி சாப்பிட்டு சூறையாடுதாரு.
ஆமா என்ன பசியில இருக்கவங்களுக்கு என்னத்தை வச்சாலும் பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க பாரு.
என்ன ஆமா சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
மாயாண்டி சுடல அவர் போட்ல மனம் போல அள்ளி சாப்பிடுதாரு.
சாப்பிடுதாரு சாப்பிடுதாரு.
பிச்சி பிச்சி திங்கின்றார். பேய்களுக்கெல்லாம் விருந்தளிக்கார்.
பேய்களுக்கு விருந்தளித்தார்.
இந்தா உனக்கு கையெலும்பு, இந்தா உனக்கு முட்டெலும்பு அப்படின்னு தூக்கி தூக்கி எறிகிறாரு.
இந்தா உனக்கு காலெலும்பு, இந்தா உனக்கு முதுகெலும்பு எரிதார். நான் மட்டும் சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும் இல்லையா, நீங்களும் கொஞ்சம் பிச்சு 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 சாப்பிடுங்கன்னு சொல்லி
ஆமா.
சொல்லி
அந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் அள்ளி எரியுதாரு.
ஆமா.
யாருக்கு? உங்களுக்கு தான். நீங்க வாங்கி சாப்பிடுங்க.
ஆனால்
என்னது பேதிக்கு தலைவனா?
ஆனால் என் மாயாண்டி சுடல
ஆமா, பேய்களுக்கு தலைவன் கிடையாதுய்யா.
பேய்களுக்கும் பேய் ராஜாளிய மாயாண்டி சுடலை ராஜா மாதிரி வடிவத்தை எடுத்து மையான காட்டுல சும்மா மனம் போல விளையாடுதாரு.
ஆமா, வடிவத்தை எடுத்து விளையாடுதாரு விளையாடுதாரு,
மாமிசத்தை எடுத்து எடுத்து சாப்பிடுதாரு.
சாப்பிடுதாரு சாப்பிடுதாரு.
என் மாயாண்டி சுடலைக்கு என் மாயாண்டி சுடல மையான களத்திலே அப்படியே விளையாடி கொண்டிருக்கின்றார்.
மாயாண்டி சுடலைக்கு ஆமா விளையாடி கொண்டிருக்கிறார்.
என் பேச்சி மகன் சுடலை அப்படி மாலையா போடுதாரு.
பேச்சி மகன் சுடலை. ஆமா
மையானத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இந்தா உனக்கு முட்டெலும்பு முதுகெலும்புன்னு பிரிச்சு பிரிச்சு பிச்சு பிச்சு கொடுக்காரு.
கொடுக்காரு கொடுக்காரு.
நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காரு. அங்க மணி என்னாச்சு?
ஆமா, என்ன ஆகின்றது?
விடிய வேகு நேரமாச்சு.
நேரமாச்சியே நேரமாச்சியே
அம்மா நேரமாச்சு. அங்க வெங்கோழி கூவியாச்சு
நேரமாச்சியே கோவியாச்சியே
கூவியாச்சு.
நேரமாச்சியே நேரமாச்சியே
ஐயா நேரமாச்சு நேரமாச்சு.
கோழி கோவியாச்சியே.
அங்க பார்த்தாரே மாயாண்டி
மாயாண்டி மாயாண்டியே
ஐயா பகவானவர் பெற்ற பிள்ளை.
பெற்ற பிள்ளை பெற்ற பிள்ளையே
ஐயா விடிய நேரம் ஆச்சு, நம்ம அம்மா உந்தான் தேடுவாரே அங்க என்று சொல்லி சுடலை ஐயா அவர் அம்மாவை நினைத்தாரே, அழகி சுடுகாட்ட மறந்தாரே, நல்ல மாதாவை நினைத்தாரே, அந்த மையானத்தை மறந்தாரே, அவர் தாயாரே நினைத்தாரே நினைத்தாரே சுடலை இடுகாட்ட மறந்தாரே.
தாயாரே நினைத்தாரே
ஐயா நினைத்தாரே.
மறந்தாரே.
விடிய வெகு நேரமாச்சு, வெங்கோலி கூவியாச்சு.
வெங்கோலி கூவியாச்சு.
அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், வெங்கோழி கூவியாச்சுன்னா கோழியா கூவோம், கோழி அம்மா கூவோம்,
என்ன என்னய்யா? ஆமா, சேவல் சேவல் கூவிதான் பொழுது விடியும்.
அப்ப ஏன் கோழி கூவுதுன்னு சொல்லுதாங்க?
அதுல ஒரு காரணம் இருக்கியா?
என்ன காரணம்?
இப்ப ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டா அதிகாலையில எந்திக்கிறது ஆண்களா பெண்களா?
அதிகாலையில ஆண்கள் தான் 3 மணிக்கு எஞ்சி டீ கடைக்கு போறோம்னு டீ குடிக்க போவாங்க.
அது நீங்க டீ கடையில போய் வலிச்சு நக்காம இருக்க மாட்டீங்களா?
ஆமா,
ஆமா, அதிகாலையில எந்திக்கிறது பெண்கள் தான் எந்திப்பாங்க.
அப்படியாம்மா?
அதனாலதான்.
அது அந்த காலம்.
ஆமா
இந்த காலத்துல எங்க எந்திக்கிறதான் சூரியன் உதிக்கிறத பார்த்தே வருஷம் ஆயிருக்கும் நீ எல்லாம் பார்த்து.
ஆமா, நாங்க விடிய விடிய வில்லு அடிச்சுட்டு போய் நான் வீட்டுல போய் இன்னும் அதிகாலையில எந்திரிச்சு அவங்களுக்கு நான் அப்படியே அப்படியே எல்லாம் நிறச்சி வைக்க.
ஆனால் அது அப்ப எதுக்குமா சொல்லுவாங்க அப்படி?
ஆமா, அதாவது இந்த கோழியும் சேவலையும் ஒரே கோழி மரத்துக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க.
அடைச்சு வச்சிருப்பாங்க.
அது என்ன செய்யும், 4 மணிக்கு பொட்டை கோழி தான் எந்திக்கும். முதல்ல எந்திரிச்சு சேவலை சத்தம் கொடுக்கும், விடிஞ்சு போச்சு சத்தம் கொடுங்கன்னு.
சரி, எதுக்கு அப்படி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்களோ?
ஆமா, பொட்டை கோழி ரெக்க தட்டி கூவுமா?
கூவாது இல்லாமா?
கூவாதுல்ல.
ஆமா,
கோழி எழுப்பி விட்டாதான் சேவல் சத்தம் கொடுக்கும்.
சத்தம் கொடுக்கும்.
தண்ணியை குடிக்க விடாம புடுங்கி வச்சுக்கிட்டான்.
ஆனால் என் மாயாண்டி சுடல விடிய வெகு நேரமாச்சு, வெங்கோலி கூவியாச்சு.
ஆமா, மாயாண்டி சுடலை வெங்கோழி கூவியாச்சி.
ஆகா, நம்ம 8 மணிக்கு அம்மா தொட்டில போட்டு போனாங்களே.
ஆஹா, இன்னும் நம்ம அம்மா நம்மளை தேடலைய.
அப்படியா? நம்ம மையானத்துக்கு நடுச்சாமம் 12 மணிக்கு வந்தோம், மணி 5 மணி ஆயிட்டு.
ஆமா ஆமா, ஒருவேளை நம்ம அம்மா நம்மளை தேடி வந்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அம்மா நம்மளை தேடி வந்தான்னா நம்ம நிலைமை தாங்குமா என்று நம்ம அம்மா பார்த்ததுக்குள்ள நம்ம ஆதிவள்ளி கைலாசம் போயிடணும்
தாங்காத தாங்காத. ஆமா, கைலாசத்துல போய் பேசாம தொட்டில்ல படுத்துறணும்.
என்று என் ஆண்டி மாயாண்டி சுடலை அம்மாவை நினைச்சாரு,
ஆமா, மாயாண்டி சுடலை
ஆமா,
அந்த தில்லைவனை காட்ட மறந்தாரு.
மறந்தார்.
மாதாவை நினைச்சாரு, மையானத்துல நிற்பதை மறந்தார்.
நிற்பதை மறந்தார்.
அப்படியே அன்னைய நினைச்சாரு, சுடுகாட்டுல நிக்கிறத மறந்துட்டாரு.
மறந்தாரு மறந்தாரு.
ஆகா, அம்மா நம்மளை தேடிடுவாளே தேடிடுவாளே என்று என் மாயாண்டி சுடலை கோபுரம் போல் இருந்தவர் குழந்தை போல வடிவம் கொண்டு
ஆமா என்று குழந்தை போல வடிவம் கொண்டு
அப்படி சவவாடையும் பணவாடையும் இந்த ஈசன் மகன் சுடலை மேல அடிக்க வாயதில போட்ட பின்னம் வயிறுகளெல்லாம் உன்வடிய
சுடலை மேலே அடிக்க பயிர்களெல்லாம் உன்வடிய
மாயாண்டி சுடலை வேக வேகமா ஓடி வாராரு
ஓடி வாராரு. அம்மா நம்மளை வந்து தேடதுக்குள்ள நம்ம போய் தொட்டில்ல படுக்கணும்னு.
என்று அவர் எப்படி வாரார் வாருங்க.
ஆமா, எப்படி எப்படி வருகின்றார்?
ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா
நல்ல பெருநாடையா
அங்க ஓடி வாரா சுடலே ஐயா சுடலே. அந்த தில்லைவனை காட்ட வீட்டு ஐயா, அந்த செஞ்சூர் அரி களத்த வீட்டு களத்தை, அந்த மையான கரைய வீட்டு கரை, என் மாயாண்டி சுடலே ஐயா சுடலே.
ஐயா காடை விட்டு களத்தை விட்டு கரைய விட்டு ஐயா
அவர் ஆதி வள்ளி கையிலை தேடி அந்த அழகு மாய சுடலே ஐயா, அந்த பொண்ணு வள்ளி கையை தேடி என் பொண்ணு மகன் சுடலே ஐயா, அந்த பகவானின் கைலைக்குத்தான் அந்த பாலநாவர் ஓடிவாரா. அந்த சப்பரமஞ்சந்தொட்டிலே சக்கரவாதி முண்ட சுவாமி அவர் ஒன்றும் அறியா குழந்தை போலே, எப்ப ஒன்றும் அறியா குழந்தை போலே அவர் ஓடி வந்து படுப்பாரா.
மரியா குழந்தைய போலே
அவர் ஒன்றும் அறியா குழந்தை போலே ஓடி வந்து படுப்பாரா. ஓடி வாராரு.
ஆமா, ஓடி வந்து ஒண்ணும் தெரியாத பிள்ளை மாதிரி
வந்து சப்பரமஞ்ச தொட்டிலைய மாயாண்டி சுடல உள்ள வந்து படுத்துட்டார்.
அப்படியே வந்து படுக்கார்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அந்த மாயாண்டி சுடல முண்ட உள்ள வந்து படுத்த உடனே பார்த்தா மாயாண்டி, என்னடா மணி 5 மணி ஆயிட்டு,
ஆமா, மாயாண்டி என்னடா இது, நம்ம அம்மா வந்து நம்மளை தேடுன மாதிரி தெரியலையே.
8 மணிக்கு தொட்டில போட்டு போனவா இன்னும் நம்ம அம்மா நம்மள வந்து பார்க்கலையே
ஆமா, நம்மளை தேடி வந்துட்டு போனதுக்கான அடையாளமும் இல்லை.
என்று மாயாண்டி சுடலை நினைக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கியது யார் என்றால் கருங்காலி குடும்பத்தினர் சுபாஷ் மளிகை அவிநாசி உரிமையாளர் பேச்சிமுத்து அவர்கள், பார்வதி அவர்கள், இவர்கள் இருவர்களும் பெற்றெடுத்த செல்வங்கள் பூமிகா அவர்கள், முத்து சுபாஷ் அவர்கள், பெருமாள் முத்து அவர்கள்.
ஆமா, நினைக்கக்கூடிய நேரத்தில் வில்லிசை மேடையில் 101 லட்சமாக யார் யாரையா? ஆமா, மளிகை அவிநாசி. ஆமா, பேச்சுமுத்து அவர்கள். ஆமா, பெற்றெடுத்த செல்வங்கள் பூமிகா அவர்கள், முத்து சுபாஷ் அவர்கள்.